Hello friends, welcome to Suji Mugi fun. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது நம்ம வீட்டில் செஞ்ச அவசர சமையல் தாங்க இன்றைக்கி நான் உங்கள் கூட வீடியோவை ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னால் நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆளுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன டிப்ஸ்ன்னு சொல்லி பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், புதினா இலை, பெரிய வெங்காயம் ஒரு 4-5 கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்ததாக வந்து தக்காளி, அடுத்ததாக வந்து என்ன அப்படின்னா காளான் தாங்க. காளானை பொடி பொடியாக கட் பண்ணி ஊற வச்சுருக்கேன். தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அடுத்ததை வந்து இஞ்சியும் கட் பண்ணி தோலை எடுத்துகிட்டு அதையும் ஊற வச்சுருக்கேன். அடுத்ததாக வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி இது எல்லாத்தையும் நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக என்ன அப்படின்னா நம்ம வீட்டில் செய்கிற நார்மலாக சாதம் வடிக்கிற அரிசி தாங்க. இதுக்காக வந்து அரிசியெல்லாம் நம்ம வாங்க தேவையில்லை. என்ன இருக்கோ இருக்கிற பொருளை வச்சு சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த டம்ளரில் ஒரு 3 கிளாஸ் அளவுக்கு நான் வந்து அரிசி எடுத்திருக்கேன். அதாவது எங்கள் வீட்டில் வந்து குருணை தாங்க சமைப்போம். அந்த குருணையில் தான் இன்றைக்கி நான் வந்து சூப்பரான டிப்ஸு சிம்பிளாக செஞ்சேங்க. லேட்டாக செஞ்சாலும் அவசரமாக செஞ்சாலும் செம்மையாக செம்ம டேஸ்டியாக கிக்காக இருந்ததுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுதான் இன்றைக்கி நான் உங்கள் கூட வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கேன். நான் ஷேர் பண்ணுற எல்லா டிப்ஸுமே நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் உங்கள் கூட வீடியோவை ஷேர் பண்ணுவேன். கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு குக்கரில் அடுத்ததாக வந்து நல்லா ஒரு 100 கிராம் இல்லை 50 கிராம் அளவுக்கு வந்து நெய் எடுத்துக்கோங்க. நெய் இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பசு நெய் தாங்க ஆட் பண்ணேன். அதுதான் வாங்கி வச்சுருக்கேன் 1/2 லிட்டரு. அதை தான் இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். நெய் நல்லா ஆட் பண்ணிங்க அப்படின்னா சாதமும் நல்லா பொழு பொழுன்னு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா வரும். அடுத்ததாக வந்து பட்டை லவங்கம் இஞ்சி, அடுத்ததாக பட்டை லவங்கம் அந்த பிரிஞ்சி இலை, இது எல்லாத்தையும் சோம்பு ஸ்டார் எல்லாத்தையும் வந்து இது கூடவே பொன்னிறமாக நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. சாரி ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் வாய்ஸ் வந்து பிரேக் டவுன் ஆகிடுது, ஸோ மன்னிக்கவும். எடுத்து அடுத்ததாக வந்து இது நல்லாவே ஃப்ரை ஆனதுக்கப்புறமா என்ன ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க நீள்வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க இந்த வெங்காய துண்டுகளை இது கூடவே ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். ஸோ அப்போ தான் சூப்பராக இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா இந்த நெய்யையும் ஆட் பண்ணனால நெய்யிலே வந்து நல்லா பொரிஞ்சு சூப்பராக வந்துருங்க. இந்த மாதிரி நீங்களும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. அவசர அவசரமாக செஞ்சேங்க, ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ அதை தான் இன்றைக்கி நான் கூட வீடியோவாக ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆளுன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இது கூடவே என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த தக்காளி துண்டுகளையும், அடுத்ததாக வந்து புதினா, கொத்தமல்லி, அடுத்ததாக வந்து என்ன அப்படின்னா கருவேப்பிலை, அதையும் இது கூடவே ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட பச்சை மிளகாய் ஆட் பண்ணணும். நான் வந்து அவசர சமையல் செஞ்சதுனால பச்சை மிளகாய் இன்றைக்கி இல்லை. ஸோ அதனால் நான் பச்சை மிளகாய் ஆட் பண்ணலை. ஆனால் நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இதை எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதில் தேவையான அளவு லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் அந்த காய் எல்லாமே ஈஸியாக வெந்து வரும். ஸோ அதனால் எப்பயுமே என்ன சமையல் செஞ்சாலும் உப்பு ஆட் பண்ணி செய்யும் போது ஈஸியாக காய் வெந்துருங்க. ஸோ நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அடுத்தது நம்ம இஞ்சி இல்லையா, அதை வாஷ் பண்ணி வச்சுருந்தோம். அதை வந்து இந்த மாதிரி இடிக்கல்லை வச்சு இடித்து எடுத்துக்கோங்க. நான் ஒரு பூண்டு பல், சின்ன பூண்டு பல் எடுத்திருக்கேன். அதாவது நான் வந்து மலை பூண்டு சேர்க்க மாட்டேங்க. எல்லாத்துக்குமே வந்து இந்த நாட்டு பூண்டு தான் சேர்ப்பேன். ஸோ அதில் தான் அதிகமான சத்துக்கள் வந்து கோடான கோடி சத்துக்கள் கொட்டி கிடக்கு. நம்ம வந்து மலை பூண்டு வந்து உரிக்கிறதுக்காக ஈஸியாக இருக்குமேன்னு சொல்லிட்டு வாங்குவோம். அதை விட இந்த நாட்டு பூண்டில் தாங்க நிறைய சத்துக்கள் இருக்குது. ஸோ நம்ம கஷ்டத்தை பார்க்காம இந்த பூண்டை மேக்ஸிமம் யூஸ் பண்ண பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா இடித்து எடுத்துட்டேன். இடித்து எடுத்ததை இது கூடவே நல்லா சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க, ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இது கூட என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரே ஒரு தப்பு செஞ்சுட்டேங்க. அதுதாங்க அவசர சமையல். என்னன்னு கேட்குறீங்களா? அதாவது வாட்டரை ஆட் பண்ணிட்டு தான் அரிசியை ஆட் பண்ணணும் இந்த சமையலில். இப்போ வந்து சாரி, இப்போ இது என்னென்ன அப்படின்னா பிரியாணி பொடி தாங்க. தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அதாவது ஸ்மெல்லாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். சாரி, பிரேக் டவுன் ஆகிறதுனால கொஞ்சம் டங்கும் ஸ்லிப் ஆகுது, சாரி. நல்லா இருக்குங்க, இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது கூடவே நல்லா ஆட் பண்ணியாச்சு. இதையும் நல்லா ஒரு 2 கலர் கலரிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இது கூடவே கலரிங்க்காக ஃபுட் கலர் ஆட் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு தேவையான ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னா கூட நீங்கள் ஆட் பண்ண வேணாம். நான் வந்து இதை தனியாக ஆட் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு கரண்டியில் ஆட் பண்ணுறேன். ஏன் அப்படின்னா ஒரு கையில் வந்து ஃபோனை வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன், இன்னொரு கையில் வந்து இந்த மாதிரி கிளறிட்டு இருந்தேன்னா, ஸோ அதனால் வந்து கரண்டியில் நம்ம வந்து ஃபோனை பார்த்துக்கிட்டே இது பண்ணும்போது அதிகமாக ஃபுட் கலர் ஆட் பண்ணிடுவோம் இல்லையா, அதனால் தேவையான அளவு நமக்கு தெரியாது இல்லையா, அதனால வந்து நான் அந்த மாதிரி கரண்டியில் ஆட் பண்ணேன். நீங்கள் ரொம்ப ஃபுட் கலர் ஆட் பண்ண வேணாம். ஸோ அது மேக்ஸிமம் ஃபுட் கலரை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நம்மளுடைய ஹெல்த்துக்கு நல்லது. அதனால் லைட்டாக தான் ஆட் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி நான். ஆனால் பார்க்கும்போது அப்படி தெரியுது. அடுத்ததாக வந்து நம்ம கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்க இந்த காளானை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, மஷ்ரூம் தாங்க. இந்த காளானை இது கூட ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா ஒரு 2 நிமிஷம் வேக விடுங்க. ஏன் அப்படின்னா இதில் வந்து காளானில் நம்ம எவ்வளோ தான் வாஷ் பண்ணி போட்டாலும் காளானில் வந்து ஏற்கனவே தண்ணி வந்து ரொம்பவே ஆட் ஆயிடும். நல்லா கொதிச்சு வரும்போது தண்ணி ஆட் ஆகிருக்கும் பாருங்கள், எவ்வளோ ஆயில் தண்ணி இருக்குன்னு பாருங்களேன். இப்போ நல்லா இதையும் கலரி விட்ருங்க. நம்ம வந்து இது கூடவே ஏற்கனவே உப்பு ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, ஸோ இதில் வந்து நல்லாவே வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், சூப்பராக இருந்துச்சுங்க. ரொம்ப செம்ம டேஸ்ட்டுங்க. குழந்தைங்களும் விரும்பி வேணும் வேணும்னு கேட்டு சாப்பிட்டாங்க. இப்போ பாருங்கள், நல்ல கலர்ஃபுல்லான சூப்பரான சாப்பாடு தாங்க இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். Sorry friends, door. இப்போ வந்து இது கூடவே தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்பவே டேஸ்டியாக கில்ட்டியாக இருந்ததுங்க, செம்ம டேஸ்டியாக இருந்தது. நீங்கள் உங்களுக்கு தேவை அப்படின்னா தயிரும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து ஒரு லெமனும் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு லெமனில் ஆஃப் லெமன் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி அவசர சமையலுங்க, ஸோ அதனால் எதுவும் இல்லை. இருக்கிற பொருளை வச்சு சிம்பிளான ஐடியாவோட சிம்பிளாக செஞ்சேன். ஆனால் டேஸ்ட்டு மட்டும் மாறலை, அப்படி இருந்தது. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது.
இப்போ பாருங்கள், நம்ம வாட்டரே ஆட் பண்ணாமல் எவ்வளோ வாட்டர் ஆட் ஆகிருக்கு பார்த்தீங்களா? இப்போ இது கூடவே நம்ம வந்து இந்த அரிசியை ஆட் பண்ணிட்டேன். சாரி ஃப்ரெண்ட்ஸ், அரிசியை ஆட் பண்ணக்கூடாது. வாட்டரை ஆட் பண்ணிவிட்டு ஒரு கொதி லைட்டாக வந்ததுக்கப்புறம் தான் அரிசியை ஆட் பண்ணணும். நான் வந்து முன்னாலே அவசர அவசரமாக செஞ்சதுனால மறந்துட்டு செஞ்சுட்டேன். இந்த தப்பை வந்து அடிக்கடி நான் செய்கிறேன். இப்போ வந்து வாட்டர் ஆட் பண்ணிட்டேன். அதாவது 3 டம்ளர் அரிசினால் 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றணும். 6 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். 6.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா நம்ம வந்து தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நான் அரிசியை போடணும். நான் வந்து முன்னாலே போட்டனால கொஞ்சம் அரை டம்ளர் வந்து அதிகமாகவே ஆட் பண்ணிட்டேன். இப்போ முறை கொட்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் குக்கரை வந்து <clears throat> மூடி போட்டு மூடிடுறேன். பாருங்கள், விசில் வச்சிடுறேன். இது வந்து நம்ம வீட்டில் இருக்க சாதாரண சமைக்கிற அரிசி வச்சு சூப்பராக சிம்பிளாக செய்யலாம். அதாவது நான் குருணை யூஸ் பண்ணுறனால சீக்கிரமே குழஞ்சிருமா, ஸோ அதனால் வந்து நான் டக்குன்னு கொதிக்கிறதுக்குள்ளே நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். இப்போ ஒரு பக்கம் வந்து காஃபி போட்டுட்ருந்தேன், லேட் ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், முறைக்குட்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுத்து திரும்பவும் எதுக்காக எடுத்தேன் அப்படின்னா, திரும்பவும் ஓப்பன் பண்ணேன். எதுக்காக அப்படின்னா கொத்தமல்லி ஆட் பண்ண மறந்துட்டேன் திரும்பவும் இது கூட. ஸோ அதனால் திரும்ப ஓப்பன் பண்ணி ஒரு வழியாக கொத்தமல்லியும் ஆட் பண்ணிட்டேங்க. ஆட் பண்ணி சமைச்சாச்சு. குக்கர் விசிலும் வந்துருச்சு. ஒரு 4 விசில் வந்தோடனே இறக்கிட்டேன். இப்போ பாருங்கள், சூப்பரான கலர்ஃபுல்லான டேஸ்ட்டான நம்மளோட ஃபுட்டு ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டுங்க. கலர்ஃபுல் மட்டும் இல்லைங்க, டேஸ்ட்டும் கூடவே செம்மையாக இருந்தது. இதை தான் இன்றைக்கி நான் கூட வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், அவசர அவசரமாக செஞ்சாலும் செம்ம டேஸ்டியாக சூப்பராக இருந்தது. இப்போ இது கூடவே அவசர சமையலாக இருந்தாலும் இது கூடவே நம்ம சைடிஷ் இல்லாமல் எப்படிங்க சாப்பிட்றது? சைடிஷ் இருந்தால் தானே சாப்பிட முடியும். அது கூடவே தயிர் வெங்காயம் ஒரு 2 தயிர் பாக்கெட் வாங்கிட்டு வந்து வெங்காயம் ஒரு 1/4 கிலோ வெங்காயம் இருக்குங்க. நல்லாவே கட் பண்ணிட்டேன், பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா என்னோடய பிள்ளைங்களுக்கு வந்து தயிர் வெங்காயம் அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். நான் கொஞ்சம் அதிகமாகவே செஞ்சிருந்தேன் சாப்பாடு. இப்போ பாருங்கள், டிஃபனும் வந்து ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸும் ரெடி ஆகிடுச்சு. அப்புறமா சாப்பாடு வந்து காலையில் வந்து டிஃபன் வந்து தோசை சாம்பார் செஞ்சுருந்தேன். மதியானத்துக்கு மட்டும்தாங்க இது ரொம்பவே விரும்பி வேணும் வேணும்னு கேட்டு சாப்பிட்டாங்க. லைட்டாக அதாவது தோசை வச்சேன், தோசை வந்து வேணான்ட்டாங்க. இதை தான் ஒரு 2 வாய் அளவுக்கு சாப்பிட்டுட்டு போனாங்க. அடுத்ததான் மதியானத்துக்கும் இதாங்க கொடுத்து விட்டேன். ஏன்னா என்னோடய குழந்தைங்களுக்கு இந்த சாப்பாடுனா ரொம்ப பிடிக்கும். என்னோடய ஹஸ்பண்ட்க்கு சுத்தமாக இது பிடிக்கவே பிடிக்காது, இந்த மாதிரி செய்கிற வெரைட்டிஸ் ரைஸ்லாம். அதனால அவங்களுக்காகவே நாங்கள் அடிக்கடி செய்யவே மாட்டோம். நாங்கள் மட்டும்தான் சாப்பிட்டுப்போம். அவங்களுக்கு கொஞ்சமாக சாப்பிடுவாங்க. கொஞ்சமாக வந்து பழைய சாதமும் இருந்தது. ஏன்னா அவங்க வந்து இதை பிடிக்க மாட்டாது, அவங்களுக்கு விரும்ப மாட்டாங்க. Okay friends, tata, bye.